இறந்தவர்களின் சடலத்தை சூப் வைத்து குடிக்கும் வினோத மக்கள். இன்றளவும் Facebook, ட்விட்டர்களில் விமானத்தில் இருந்து எடுக்கப்பட்ட படம் ஒன்று அமேசான் காட்டில் புதியதாக கண்டுபிடிக்கப்பட்ட பழங்குடியினர் என்ற பெயரில் பரப்பப்பட்டுதான் வருகிறது. நாம் இன்னும் காணாத கண்டுபிடிக்காத இடங்களில் இன்றளவும் பல பழங்குடி மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். அதில் Yanomami எனும் இனத்தை சேர்ந்த மக்கள் மத்தியில் இருக்கும் வினோதமான சடங்கு பற்றி இனி காணலாம். சடங்குகள். உயிரிழந்தவர்களுக்கு உலகின் ஒவ்வொரு பகுதிகளிலும் அவரவர் கலாச்சாரம் சார்ந்த பல வகையான சடங்குகள் செய்யப்படும். இதில் மிகவும் வினோதமான முறையில் இறந்தவர்களுக்கு சடங்கு செய்து வருகின்றனர் பிரேசில் மற்றும் வெனிசுலா பகுதிகளில் வாழ்ந்து வரும் Yanomami எனும் பழங்குடி மக்கள். யாரேனும் இறந்துவிட்டால் அவர்களை புதைப்பது அல்லது எரிப்பது என்ற இரண்டு முறைகளை பின்பற்றுவதை நாம் அறிவோம். Yanomami இனத்தை சேர்ந்தவர்கள் இறந்தவர்களின் உடலை எரித்து அந்த சாம்பலுடன் எலும்பு மற்றும் காய்கறி சேர்த்து சூப் வைத்து குடிக்கின்றனர். பாரம்பரியம். இது மட்டுமன்றி Yanomami மக்கள் தங்கள் இனத்தை சேர்ந்தவர்களேயே சாப்பிடுவதை பாரம்பரியமாக பின்பற்றி வருவதாக கூறுகின்றனர். Yanomami மக்கள் கருத்து: தங்கள் இனத்தில் மரணம் என்ற ஒன்று நடக்கக்கூடாது. அப்படி நடந்தாலும் அவர்கள் நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். இதனால் தான் இறந்தவர்களின் சாம்பல் மற்றும் எலும்புகளை சூப் வைத்து குடிப்பதாக கூறுகின்றனர். இதனால் அவர்கள் தங்களுடனே வாழ்கின்றனர் என்கின்றனர் Yanomami மக்கள். விசித்திரம். படிக்க பார்க்க விசித்திரமாக இருந்தாலும் இது போன்ற நிகழ்வுகள் நமது உலகத்திற்கு புதியது அல்ல. இன்றளவும் தொழில்நுட்பம் மற்றும் வெளியுலகம் தெரியாத பழங்குடி மக்கள் ஏராளமானவர்கள் உலகெங்கிலும் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் மத்தியில் இன்றளவிலும் நாம் வினோதமாக காணும் பழக்க வழக்கங்கள் நிறைய இருக்கின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.